Jamuna thank you. Ani hi. சேமியாங்க. மணி ஒரு சாங் பாட முடியாதுங்க, சாரிங்க. கார்த்திக் ஹாய். டிக்கு வைத்து விட்டிருந்தேன், வட்டி வந்த பைசா வந்தது. அப்படியா? சரி, அப்பனா ஓகே. லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுதான் சொன்னனே, வெஜிடேபிள் ரைஸ் எத்தனை வாட்டி கேட்பீங்கங்க Kumara. Velmurugan good morning. Thank you Kumara. சாப்பிட்டாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? கேமிங் தம்பி வாடா தம்பி, மதுரை சிங்கம். நான் ரெடியா வரவா? இன்னைக்கு லீவாடா தம்பி? ஐயோ குமாரா, ஒரு 100 வாட்டி சொல்லிட்டீங்க, எத்தனை வாட்டி thanks சொல்றது நான்? வாடா தம்பி, ஹாய்டா. சாப்பிட்டியாடா? சிமிலர் திங்ஸ் நெட்ஃப்ளிக்ஸா? நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் இல்லை, I don't have any Netflix. ஹியூலுனா என்னது? ஹியூலுவா அப்படின்னா என்னது? MD hi. Gautham தேங்க்யூடா தம்பி. பவி ஹாய், குட் மார்னிங். என் பேர் நர்மதாங்க. வேல்முருகன் ஹாப்பி சண்டே. ஹாப்பி சண்டேடா. Jamuna nice, how are you? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்டா தம்பி, நீ சாப்பிட்டியா? கிரண் தாஸ் ஹாய்ங்க. வீட்டை காட்டணுமா? இந்த வீடு சின்னதாக தான்ப்பா இருக்கும். வேற வீட்டுக்கு போவேன், அப்போ காட்டுறேன் கண்டிப்பா. சாப்பிட்ட சாப்பிட்ட. KLR God gaming Rithik சாப்பிட்டேங்க. சண்டே ஸ்பெஷலா வெஜிடபிள் ரைஸ் தான் தம்பி. Thank you thank you Jamuna. பனியா ஹலோங்க. எந்த பிளானும் இல்லை கிருஷ்ணா. சிலருக்கு கடவுள் முகவாட்டு அருமையாக படைக்கிறான் அப்படிங்களா வீரா? யாழ் கபிலன் உங்க பேரா? சூப்பரா இருக்கு உங்க பேரு. வணக்கம்ங்க. ராஜா ஹாய். அதை தாண்டா கேட்கணும்னு நினைச்சேன். வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். எதுல பண்ணிருக்க? இன்ஸ்டாலயா யூடியூப்லயா? யூடியூப்ல உன் சேனல் எதுனே தெரியலையே எனக்கு. எனக்கு ஷார்ட்ஸ்ல கொஞ்சம் பண்ணு, கமெண்ட் பண்ணுவியா?
வேணாம் தம்பி, சின்னதாக தான் இருக்கும் வீடு. இப்போ எதுக்கு அது பார்த்துட்டு பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஹோம் டூர் போடுறேன். ஆனால் இந்த வீடு போடணும்னா அந்த வீடு ஏதாவது ஒரு வீடு கண்டிப்பாக போட்டுறேன். ஹோம் டூர் போடுறேன். எடி ஹோ பலராம் ஹாய்ங்க. இன்ஸ்டாலையா? சரி பார்க்குறேன் தம்பி, பார்க்குறேன் பார்க்குறேன். ஜெகதீஷ் மாதவ் ஹாய் ஹாய்ங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் போயிட்டு கொஞ்சம் ஷார்ட்ஸ் கொஞ்சம் பாருங்கங்க. சிலருக்குன்னு சொன்னார். உனக்கு உடம்பு தானே சரியில்லை, வாயை மூடு, கலாய்க்க வந்துடுவேன். Thank you Kumara, Kumara thank you. Miya பாப்பா ஹாய், வாங்க welcome. என்ன ஆளே காணோம், ஏன் லைவ் வர மாட்டீங்க? I like movie why. ஓ அப்படியாடி, ஓ ஓகே. அக்கா எனக்கு ஒரு பெரிய ஆசை, பெரிய வீடு கட்டணுமா? ஓகே. இப்போ என்ன வீட்டில் இருக்கீங்க? ஜெனிஷா thank you Jenisha. புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியில் எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்க தம்பி. எப்படி நீ சிவபெருமான் தரிசனம் நல்லா கிடைச்சுதா? கிரிவலம் போனியா இல்லையா? என்ன பண்ண சொல்லு, கோயில் போனதை பற்றி சொல்றா. இவனுக்கு உடம்பு சரியில்லைனாலும் வாய் குறையில. ஆமா, வாய் கொழுப்பு தான் உனக்கு. சரிங்க குமரா. நீங்க யாரு குமரா? நீங்க உண்மையா பெங்களூரா? குமார் சுந்தரா நீங்க? Priya hi sis, look so cute. Thank you Priya. உங்களோட வீடியோ.